Hi guys, welcome back to Praba A to Z jobs. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அருமையான இலவச வேலைவாய்ப்பு, ஒரு ரெண்டு நிறுவனத்தோட வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். மேனுஃபேக்சரிங் அண்ட் ஆட்டோமொபைல் செக்டார் தான். வேகன்சிஸ் பொறுத்த வரைக்கும் நூறுக்கு மேலே இருக்குது. மேக்ஸிமம் டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இந்த வேலைவாய்ப்புக்கான விவரங்களை வாங்க இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். முடிஞ்ச அளவு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கான ரெகுலர் ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் போத் மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் என்ன படிச்சிருக்கணும் பார்த்தீங்கன்னா, டென்த்து முடித்தவங்க, twelfth, I T I, diploma, B E and any degree முடித்தவங்க எல்லாருமே கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கணும். பாஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது பேஜ்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் சென்னையில் மொத்தம் ரெண்டு இடத்துல இருக்குது. ஃபஸ்ட் ஒன் எங்கே பார்த்தீங்கன்னா செங்காடு நியர்பை ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கத்தில் இருக்குது. செகண்ட் ஒன் எங்கே பார்த்தீங்கன்னா இருங்காட்டுக்கோட்டை. எந்த லொக்கேஷன் உங்களுக்கு நியர்பை இருக்கோ அங்கேயே நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கான நேச்சர் ஆஃப் ஒர்க் பொறுத்த வரைக்கும் குவாலிட்டி, ப்ரொடக்ஷன், அசம்பிளி, மெயின்டெனன்ஸ் இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான ரோல் பொறுத்த வரைக்கும் நாப்ஸ் ட்ரைனர் ரோலை தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. த்ரீ இயர் ஆஃப்டர் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி ஆன் ரோலாக கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. ஷிஃப்ட்டு பேசிக் பொறுத்த வரைக்கும் மூணு ஷிஃப்ட்டு ரொட்டேஷனில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸ், டிபார்ட்மெண்ட்டை பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. பதினாறாயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து பதினேழாயிரம்குள்ளே இருக்கும். ஓவர் டைம் பொறுத்த வரைக்கும் ஒன் ஹவருக்கு நூற்றி பத்து ரூபாலேருந்து நூற்றி முப்பது ரூபாக்குள்ளே இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒர்க்கிங் டேத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் கம்பெனிஸ்லேருந்து ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க. எந்தெந்த ரூட்டுக்குன்னா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர், காஞ்சிபுரம், திருவள்ளூர், பூந்தமல்லி, போரூர், ஆவடி, அம்பத்தூர், கிண்டி, கோயம்பேடு இந்த ரூட்டுக்கெல்லாம் ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட் இருக்குது. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் உங்களுடைய மொபைல் நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் இமிடியேட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை கால் பிக் பண்ணலன்னா உங்களோட ரிசியூமை அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு உங்களுக்கான டீட்டெயில்ஸ்னால் அவங்க ஷேர் பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.